வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இப்போ நம்ம ஒரு முக்கியமாக ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட்டில் நடக்கக்கூடிய சப்ஜெக்ட்டை அட்வான்ஸ் டைப் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட கிளாஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியும், ஓகேங்களா? இதை நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள், ரியலாகவே இருக்கும், ஓகேங்களா? ரியலாக ஃபைட் நடந்தால் என்ன பண்ண பிடிப்பாங்க, மல்டிபிள் பர்சன். அதான் ஒருத்தரை பண்ணால் ஈஸியாக ரிலீஸ் பண்ண முடியும். ரெண்டு பேரும் லாக் பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட்டு விடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒருத்தர் லாக் பண்ண விடக்கூடாது. ஃபைட்னா நீங்கள் இறங்கி ஃபைட் பண்ணலாம், கிக் பண்ணலாம், பஞ்சஸ் பண்ணலாம், நீங்கள் ஹெட் ஹெட் அட்டாக் என்ன பண்ணலாம், ஓகேங்களா? ஆப்போனன்ட் பாயிண்ட்ஸ் எங்கே அடிக்கலாம். ஸ்ட்ரீட் ஃபைட் வரும்போது நோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஓகேவா? ஆனால் இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் டக்குன்னு வந்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு 5 லாக் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? அது நம்பர் 1 பார்த்துங்க, போத் அண்ட் லாக். அதாவது என்னுடைய ஒரு கையை அவங்க ரெண்டு லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பாருங்க பிடிச்சி, இந்த பாருங்க இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பாருங்க இப்படி பிடிச்சிட்டாங்க, அவங்க இழுப்பாங்க, இல்லை பிடிச்சிட்டு யாராவது தேர்ட் மூணாவது வந்து நம்ம அடிக்க வரோம், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணுறது இது கஷ்டம், ஓகேவா? நல்லா ரெண்டு பேரும் எல்லாமே ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜிம் பர்சன் தான், ஜிம் பாடி உள்ளவங்க தான். ஸ்ட்ராங் வரும்போது நல்ல பாசிபிள் கிடையாது. இப்போ நான் என்ன பண்ணுறோம், நீங்கள் பிடிச்சிக்கலாம். இவங்க டெக்னிக் எதுவும் நான் சொல்லுறது, ஓகேவா? இப்போ நான் வந்து ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன், நேச்சுரலாக டெக்னிக் இல்லாமல், ஓகேவா? என்னோட ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக பிடிங்க. இந்த பாருங்க நான் என்ன பண்ணுறேன்னா நான் என்ன இழுத்தாலும் கண்டிப்பாக முடியாது, ஓகேங்களா? இப்போ அது வந்து பாருங்க, ஒரு ஸ்ட்ராங் பாடி, ஒரு ஸ்ட்ராங் தான். இப்போ நான் இந்த பொசிஷன்லேருந்து டெக்னிக் யூஸ் பண்ண போகிறேன். இந்த பாடி டிஷ் பண்ணுறது பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்காக பிடிங்க. இந்த பாருங்க பிடிச்சிட்டாங்க, இந்த பாடி டிஷ் பண்ணுறேன். இந்த பாருங்க டிஷ் பண்ணுறது கூட ஈஸி, இல்லை பாருங்க ஈஸியாக இருக்கலாம். ஏன்னா இந்த பவர் நம்ம ஈஸியாக கிடைக்கும் டெக்னிக்ஸ் பண்ணும்போது. அடுத்தது வந்து இது நம்ம ஈஸியாக இருக்கிறப்போ நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹிட்டிங் நம்ம வேறு மாதிரி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த டெக்னிக் வரும்போது பார்த்தீங்கன்னா லெக் பவர் எடுக்கிறோம். இந்த மூவ்மெண்ட்ஸ் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பவர் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு ஆள் ஒரு ஆள், ரெண்டு பேரும் நம்ம ஜிம் பர்சன் தான். ஈவனாக பார்க்கும்போது டெக்னிக்ஸ் மட்டும் சக்ஸஸ் ஆகும், பாடி வெயிட் வந்து ஒரு பெரிய பாசிபிள் கிடையாது, ஓகேங்களா? ஒன்று ஓகேங்களா? இந்த ரிலீஸ் பண்ணுறப்ப நம்ம ஹிட்டிங் பண்ணிக்கலாம், ஓகே. இப்போ நம்ம ரெண்டாவது டெக்னிக் பாருங்க, செகண்ட் டெக்னிக் பாருங்க. இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா பாருங்க, லாக், ஓகே. இந்த பாருங்க இங்கேயும் லாக் பண்ணிட்டாங்க, ஓகே. பேக்லேயும் லாக் பண்ணிட்டாங்க, இங்கே வந்து கழுத்து பிடிக்கிறாங்க, அப்படிங்க பிடிக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணுறீங்களா, ஒன்றும் பிடிக்க நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருந்தா பாருங்க, அவங்கள பிடிச்சி நம்ம தரணும். நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணணும், ஓகேவா? இதை நம்ம தனித்தனியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னா, இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால இவ்வளோ டைம் எடுத்துறேன், இல்லாட்டா என்ன பண்ணணும், டேரெக்டாக பாருங்க இந்த மாதிரி பிடிச்சதுமே இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த பாருங்க, இந்த ஷிஃப்ட் பண்ணால் போதும் பாருங்க, அவங்க பாயிண்ட்ஸ் இல்லை, இந்த பாருங்க பாயிண்ட்ஸ் ஈஸியாக அவங்க ரிலீஸ் ஆகணும். இது ஆனதுமே நம்ம ஃபோர்ஸ் அடிக்கணும். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நான் ஃபோர்ஸ் அடிக்க டச் பண்ணதுமே இவங்க ஆட்டம் என்ன பண்ணிடுவாங்க, டச் பண்ண ஃபோர்ஸில் பேக்கில் போயிடுவாங்க. அடுத்தடுத்து பாருங்க ஈஸி அட்டாக், ஓகே. இது மாதிரி தான் நம்ம பண்ணணும். இப்போ இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன் பாருங்க, புரியும் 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 பிடிச்சிருந்த மாதிரி மூமெண்ட்ஸ் அட்டாக் அட்டாக் முடிஞ்சு, ஓகேங்களா? இது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறோம், ஓகே. இது மாதிரி சடன் வரும்போது டக்கு டக்கு நம்ம வந்து மூவ்மெண்ட் டெக்னிக்காக நீங்கள் ஈஸியாக நான் சொல்றேன், இது அட்வான்ஸ் டைப், நீங்கள் அது மாதிரி தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இந்த மாதிரி பாருங்க. அப்புறம் இப்படி பண்ணும்போது பாருங்க, இப்படி போகும்போது நம்ம லாக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஒரு காலம் பேலன்ஸ். அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் பாருங்க, இந்த மாதிரி மூவ்மெண்ட்ஸ் நம்ம இருக்கிறாங்க, எதுவுமே செய்ய முடியும் போது நம்ம இந்த பாருங்க அவங்க கேப் ஈஸி பாருங்க, பாயிண்ட் கிக். இப்போ நம்ம அங்கே தான் இருக்கணும். ஸோ பாயிண்ட் கிக் பண்ணாலே அடுத்த பாருங்க ஈஸி ரிலீஸ். இந்த டெக்னிக் ஆல்ரெடி நம்ம போட்டுருக்கோம். ஸோ ரிலீஸ் பண்ணிட்டோமா, ரிலீஸ் பண்ண செகண்ட் பார்த்தீங்கன்னா பாருங்க டோட்டல் ரிலீஸ் முடிஞ்ச போது டேரக்ட் என்ன பண்ணுறீங்க, பாயிண்ட்ஸ் அட்டாக், அடுத்தது அட்டாக், ஓகேங்களா? இது போல நம்ம வந்து பண்ணணும். இதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம், எங்கே நம்ம டெக்னிக் பண்ணுறோம், எப்படி பண்ணுங்கிறது முக்கியம். இதெல்லாம் சொல்லிட்டேன் அட்வான்ஸே, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நம்பர் 4 பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சடனில் நம்ம வந்து கீழே தள்ளிட்டாங்க, இல்லை நம்ம வந்து படுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க, நம்ம ரிலாக்ஸாக படுத்துருக்கோம், சும்மா படுத்துருக்கோம் ரிலாக்ஸாக. டப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து ஆப்போனண்ட் வந்து என்ன வந்து சண்டை வந்து பாருங்க, இந்த மாதிரி மூமெண்ட்ஸை இப்படி பிடிச்சிட்டாங்க. அடுத்த வந்து ஒரு அடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பாருங்க, இப்போ என்னோட இங்கே பாருங்க, இங்கே பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து என்னோட பாயிண்ட்ஸ் வந்து எப்படின்னா இங்கே கூட நினைக்கிறேன், ஓகேங்களா? அப்போ என்னோட ஃபேஸ் நான் என்ன, எனக்கு இன்ஜின் வந்து என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேஸ் நான் ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கிக்கை நான் வந்து பாருங்க, என் டிஸ்டன்ஸ் தெரியுங்களா, மூவ்மெண்ட்ஸ் தெரியும். இப்போ இவருக்கு அடிக்க நினைக்கிறாரு, இவருக்கு தான் விஷயம். அப்போ இங்கே என்ன பண்ணா இன்னொரு டார்கெட் இவர் நான் வந்து அட்டாக் பண்ணணும், இங்கேயும் பண்ணணும். அப்போ என்னன்னா இங்கே நான் அப்படி பண்ண வச்சுக்கோங்க, இவர் ஏதோ பண்றேன், இவர் டெக்னிக் நான் ஃபாலோ பண்ணேன்னா இவர் நச்சு நச்சு ரெண்டு முதல்ல மூஞ்ச வச்சு காலி பண்ணிடுவாங்க. அப்போ என்னோட டார்கெட் இவர் தான் பண்ணணும். இப்போ நீங்கள் கிக் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணுங்க, நான் என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் டார்கெட் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிக்கில் நான் அவாய்ட் பண்ணிட்டு டேரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆட்டேன். ஓகேங்களா? இப்போ ஒரு முறை பாருங்க, அப்படியே பாருங்க, நீங்கள் கிக் பண்ண ஃபேஸ் பண்ண பண்ணுறோம். இந்த அட்டாக் பண்ணோம், நான் தொடர வச்சேன், இந்த பாயிண்ட் அடிச்சதை பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கை நான் அப்படி வச்சுட்டேன், வச்சதும் பாடி இந்த மாதிரி லாக் பண்ணுறது பாருங்க, பாடி அப்படியே அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக அந்த கை லாக் பண்ணி பண்ணும்போது நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும். இந்த இதை மட்டும் ஒரு முறை தெளிவாக பண்ணி காட்டுறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து வெயிட்ஸ்லாம் இருக்குது. இப்போ ஒரு முறை ஃப்ரீயாக பண்ணிடு. இன்னும் பண்ணலாம். இது என்ன பண்ண பாருங்க, அப்படியே லாக். அப்போ இந்த மாதிரி ஒருத்தங்க இந்த பாருங்க, இந்த மாதிரி லாக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்படி பிடிச்சி நீங்கள் சாய்க்க முடியாது, கை லாக் பண்ணிட்டேன். ஓகே, லாக் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இங்கேருந்து பாடியோட சேர்த்து பாருங்க வந்துட்டாங்க, அவ்வளோ. ஓகேங்களா? பண்ணும்போது ஈஸியாக இருக்குது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா டைட்டாக வச்சுட்டு விடக்கூடாது. இங்கே நம்ம என்ன பண்ணோம், கரெக்டாக இங்கே அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே நம்ம என்ன பண்ணலாம், எல்போ அட்டாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது மாதிரி பேசிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு ஆள் வந்து அட்ரஸ் இருக்காங்க, இவங்க பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. வரும்போது எப்படின்னா பின்னாடி இருந்து ஒரு ஆள் வராங்க. ஓகேங்களா? இப்படி பேசி பேசிட்டு இந்த பாருங்க, இப்படி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போட்டாங்க ஒரு பேலன்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, ஓகே, இப்போ இவரு அடிக்க வராரு. ஓகேங்களா? இப்போ இந்த மூமெண்ட் இருக்கும்போது பாருங்க, செம்ம டேஞ்சர் இருக்கு. இப்போ இவர் என்ன பண்றாங்க, அடிக்க ட்ரை பண்றாங்க, ஏதோ ஒரு டைரக்ட் பாருங்க. இப்படி இந்த மாதிரி சுச்சுவேஷன் பாருங்க, இந்த பாருங்க, இந்த கை இங்க இவர் ஹிட் பண்றாரு, நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை நம்ம என்ன பண்றோம், எது ஃப்ரீயா இருக்கும் இந்த பாருங்க, A to Z எல்லாம் எனக்கு ஃப்ரீயா இருக்க பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த ஒரு கண்ணை வந்து டார்கெட் பண்ணும். அட்டன் டைம் நம்ம சாஞ்சி சார் சார் இங்கிட்டு வாங்க சார், இங்கிட்டு வாங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி லாக் வந்து போச்சுன்னா நல்ல லாக்கு, செகண்ட் லாக்கு. இப்போ இந்த டைம்ல இவனை ஹிட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, இப்போ என்னோட ஃபேஸ் தான் டார்கெட் பண்ணணும். ஏன்னா இங்கே ஒரு ஹிட் பண்ணுறதுக்கு சும்மா வந்து வில்லேஜ் டைப் அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இவனை டார்கெட் பண்ணக்கூடாது, இந்த லாக் டேஞ்சர் லாக். ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்னா இப்போ இவர் ரெண்டு லாக்கு எனக்கு ஃப்ரீயாக இருக்குது ஒரு ஓகே. அப்போ என்ன பண்ணுவோம், இவர் அடிக்கிறது ஒரு செகண்ட் டைம் ரொம்ப வெயிட் பண்ணாம இந்த பாரு, இங்கே முழுக்க முழுக்க இவர் கண்ணை தான் ப்ரெஸ் பண்ணுவோம். ஓகேவா? இந்த பாரு, இப்போ எடுத்துட்டாங்க. எடுத்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இவர் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது நம்ம என்ன பண்ணுறோம், வித் நீங்கள் கரெக்டாக மைண்ட் செட்டோட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த லாக்லாம் தனித்தனி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். நான் சொல்லிட்டேன், இது அட்வான்ஸ் டைப். ஓகேவா? என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிற டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட கிளாஸ் பண்ண உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இது மாதிரி நம்ம பண்ணணும். ஒரு வேலை இந்த மாதிரி நடந்து போச்சுன்னா எங்கே நமக்கு வந்து டஃப்பான சில விஷயம் அமைதோ, எங்கே நமக்கு வந்து டிஸ்பேலன்ஸ் ஆகணுமோ முதல்ல அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். இப்போ எனக்கு ஃபஸ்ட் இதில் பண்ண ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு டிஸ்பேலன்ஸ் ஆகுது. அப்போ இங்கே அடிக்கும் எனக்கு இந்த லாக் எனக்கு பெரிய டேஞ்சர்ஸ் கிடையாது, லாக் பண்ணிட்டாங்க. பட் என்ன காலம் முடிச்சு வரும்போது நான் கீழே விழுந்து எனக்கு பயத்தில் ஈஸியாக என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் நம்ம ஒரு கிக் பண்ணுவோம். அப்போ ஃபஸ்ட் நாங்கள் அவரை அட்டாக் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லாக் ஃபோர்த் லாக் பண்ணும்போது லாக் பண்ணதுக்கப்புறம் இவர் நம்ம முகத்தில் அடிச்சிருவார். எனக்கு இவர் மேலே உட்காந்து எனக்கு கழுத்தை அடிக்கிறது, ஓகேவா? அதை விட பிரச்சனை என்ன முகத்தில் 4 உதவ 3 உதவ வச்சான்னு வச்சுக்கோங்களேன், நான் நாக் அவுட் ஆகிட்டேன். அப்போ நம்ம இவரை அட்டாக் பண்ணுறோம். இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நெக் ஷோ போடுறாரு, டேஞ்சர்ஸ் லாக். அப்போ இவர் அடி என்னால் பொறுத்துக்க முடியும், ஆனால் நெக்ஸ்ட் ஷோப்லேருந்து என்னால் தப்பிக்க முடியாது, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணால் ஃபஸ்ட் அதுலேயும் தப்பிக்கிறது என்ன முடியும், அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பண்ணணும். இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதை விட பெரிய விஷயம் என்னன்னா உங்கள்கிட்ட அடி தாங்களோட உடம்புல எனர்ஜி இருக்கும், ஓகேங்களா? ப்ரொஃபஷனலாக ஃபைட்டர் இருக்குங்க. ஒன்லி வந்து அப்படியே சிங்கிள் பாடி தான் சரி, பாடி பில்டர் மாதிரி தான் சரி, மென்டலி ஃபிசிக்கலி நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அடி வாங்குறதுக்கு உடம்புல எனர்ஜி இருக்கும். நீங்கள் எம்எம்ஏ ஃபைட்டில் பார்த்துருப்பீங்க, செம்மையாக அடி வாங்குவாங்க, வின் ஆவாங்க, பிளட்லாம் எல்லாம் போகும். அதனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ராக்டிஸ் தெளிவாக பண்ணுங்கள். இதை நான் சொல்லிட்டு அட்வான்ஸ் டைப் பண்ணுறோம், ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுருக்காங்க கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம ரியல் ஃபைட் வரும்போது இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுங்கிறத மேக்ஸிமம் லாக் பண்ண விடக்கூடாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னொன்று, லாக் பண்ணிட்டா கீழே நீங்கள் ஃப்ளோரில் விழுந்துடாதீங்க. ஃப்ளோர் விழுந்ததுக்கப்புறம் உங்களால் ஃப்ளோர் ஃபைட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது, ஓகேவா? 2 பேர்னா சமாளிக்கலாம், 3 பேர்னா நானே சமாளிப்பேன். 4-5 பேர்லாம் வந்ததுக்கப்புறம் நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக சமாளிக்கிறது கஷ்டம். நீங்கள் மேக்ஸிமம் கீழே விழாமல் ஃபைட் பண்ணுறதா ஒரு ஃபைட் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டாக நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறோம். Thank you, Jai.